கோவை கொடிசியா தொழிற்கூட கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் 2024 என்ற தலைப்பில் 22ஆம் ஆண்டு வேளாண் கண்காட்சி சர்வதேச அளவில் நடைபெறவுள்ளது. இதற்காக கோவை கொடிசியா வளாகம் முழுவதும் அரங்குகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த செய்தியாளர் சந்திப்பு கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது அவர்கள் பேசுகையில், 22வது ஆண்டு ஒருங்கிணைந்த வேளாண் கண்காட்சியானது கோவை கொடிசியா தொழிற்கூட கண்காட்சி வளாகத்தில் வரும் 11ஆம் தேதி துவங்கி 15ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ளது. வழக்கமாக 4 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி இந்த ஆண்டு 5 நாட்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் 4 நாட்கள் போதிய அளவில் இல்லை என்று பலரும் கருத்து தெரிவித்த நிலையில், அந்த கருத்தின் அடிப்படையில் 5 நாட்களாக அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி நடைபெற உள்ளது. இதற்காக 498 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மலேசியா, சிங்கப்பூர், சைனா, தென்கொரியா உட்பட பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் இந்த கண்காட்சியில் அரங்கு அமைத்து கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் ஜப்பான் நாட்டிலிருந்து சிறப்பு வேளாண் குழுவினரும் அந்த கண்காட்சியை பார்வையிட்டு அவர்களுடைய பல்வேறு தொழில்நுட்பங்களையும் எடுத்து கூற உள்ளனர். மேலும் இந்த கண்காட்சியில் எவ்வாறு ஒரு விவசாயி தங்களுடைய உற்பத்தி பொருளை சந்தைப்படுத்தி லாபம் பெற முடியும், அதற்கு என்னென்ன வழிகள் உள்ளது, அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் என்று அனைத்தும் வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த கண்காட்சி வளாகத்தில் கால்நடைகளுக்கு தனியாக அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நீரின்றி விவசாயம், குறைந்த அளவில் நீரை பயன்படுத்தி விவசாயம் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களையும் காட்சிக்கு முன்வைக்க உள்ளோம். தொடர்ந்து தமிழக அரசும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், இந்திய அளவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள், அந்தந்த மாநிலங்களின் வேளாண் துறை மற்றும் மத்திய அரசு ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைந்து இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு வேளாண் துறை சம்பந்தமான அனைத்து விளக்கங்களையும் வாங்கி தொழில்நுட்பங்களையும் கண்காட்சிக்கு வைக்க உள்ளனர். சுமார் 1.5 லட்சத்திற்கு மேற்பட்டோர் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பாக தெரிவித்தனர்.
மணி முதல் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் திறந்திருக்கும். பிரசிடென்ட் சொன்னபடி பண்ணி இந்த தடவை 4 நாள்ல இருந்து 5 நாளாக இந்த கண்காட்சியை அதிகப்படுத்தியிருக்கோம். இந்த கண்காட்சிக்கு இந்த வருஷம் மினிமம் 1.5 லட்சம் பார்வையாளர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இந்த கண்காட்சியை பார்வையிடும் விவசாயிகளுக்கு இந்த கண்காட்சி இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள். அதுக்கு அவங்க கிசான் கார்டோ இல்லைன்னா விவசாயின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு இந்த கண்காட்சி மொத்தமாக வந்து 5 ஒடிஷாவில் வந்து 4 லட்சம் சதுர அடிக்கு வந்து இந்த கண்காட்சியை கொண்டு வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் இது வரைக்கும் எக்ஸிபிட்டர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த கண்காட்சியினோட ஸ்பான்சர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்காட்சியோட சீஃப் கெஸ்டாக வந்து டாக்டர் ஹிமான்சு பத்தக், ஐசிஏஆரோட director general, Tamil Nadu agriculture university. இரண்டாவது வந்து doctor SV Balasubramaniam, chairman.
இல்ல சார், இப்போ நீங்க B2B events நடத்துறீங்கல்ல, B2B events நடத்துறீங்கல்ல?
Not only government officials, you bring all the bureaucrats, இந்த scientists எல்லாம்.
Bureaucrats, decision மேக்கர்ஸ்லேருந்து சயின்டிஸ்ட்லேருந்து, அதுக்காக மேடம் கான்ஃபரன்சஸ், ஐசிஆர்லேருந்து டீம்ஸ் எல்லாமே கொண்டு வராங்க. So we are bringing a platform. இந்த மாதிரியான கன்சர்ன்ஸை அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதுக்கு தான் அக்ரி கமிஷனர்லேருந்து.
இல்ல சார், இப்போ ஒரு கொரியன் பிளாட்ஃபார்ம் போடுறீங்க, அதுல இருந்து பெனிஃபிட் ஆகிறது வந்து certainly not a small scale farmer, இல்லைங்களா?
ம் ம்
அவங்க எல்லாம் பிசினஸ் ஃபார்மிங் விட்டு போறாங்க.
இல்லை மேடம், இது கொரியன் கம்பெனிஸில் நான் கொண்டு வரது எல்லாமே small implements. It's not a combine harvester மாதிரியான பெரிய மிஷின்ஸ் கிடையாது. We are bringing, ஏன்னா ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து 0.5 acres, 2 acres, 3 acres, இந்த மாதிரி சின்ன சின்ன பாட், சின்ன பாட் லேண்ட் தான். அதுக்கு நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர்ஸ் தான் நிறைய ஓடிட்டு இருந்தது. இப்போ தான் சின்னதெல்லாம் கொண்டு வர்றது. ஸோ அதெல்லாமே we are bringing. So சின்ன சின்ன ஃபார்ம் டூல்ஸ் வந்து ஒரு கதிர இருக்கிற அருவாலேருந்து கம்பைன் ஹார்வெஸ்டர் வரைக்கும் எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துறோம். இன்னைக்கு ஆள் கிடைக்காம இருக்கக்கூடிய வேலைகளை அட்ரஸ் பண்ணுறதுக்கான சில பிளாட்ஃபார்மாக தான் இது பண்ணுறோம். It is not a complete solution. Whatever we can do, we are trying. We are bringing a platform, அவ்வளோதாங்க. ஏன்னா ரெண்டு பேரையுமே கலந்துக்க வச்சு பேசிக்க வைக்கிறோம். டிசிஷன் மேக்கர்ஸும் வர்றாங்க, சஃபரர்ஸும் இருக்காங்க. ஃபார்மிங் கம்யூனிட்டியோட என்னென்ன ப்ராப்ளமோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கான பியூரோக்ராட்ஸையும் கொண்டு வரோம்.
இப்போ சென்னையிலிருந்து அவங்க வர்றாங்க. அவங்க கிட்ட கேட்டால் சொல்யூஷன் கிடைக்குமா?
ஐசிஆர்ல இருந்து ஐசிஆர் பனானா கோகனட் வந்து திருச்சியில் இருக்குங்க மேடம்.
சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா?
அவங்க இந்த இதில் அரங்கு போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே கன்சர்ன்டு ஃபார்மர்ஸ் போய் இங்கே, ஏன்னா திருச்சி போய் பார்க்கறத விட பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்ல இருக்கவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.